Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா நீ கேட்ட வரத்தோடு உன் வீட்டுக்கு நான் வந்திருக்கின்றேன். நீ கேட்ட வரம் என்ன, நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இன்று இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம், அதாவது இன்று என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம், உன்னை தேடி உன் சாயப்பா வந்து சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் உண்மையாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ சரியாக தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உனக்காக ஒரு வரத்தை கொண்டு வந்து உன் முன்னால் தருகிறேன் என்றால் அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்பு. இந்த சாயப்பாவுடன் வருகின்ற இந்த நேரமும் உன்னை சுற்றி நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் பொழுது எதை எதையோ யோசித்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. இந்த அப்பாவுடன் இருந்து ஒன்றை எடுத்துச் சொல்லும் நேரம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விருப்பங்களும் நிச்சயமாக உனக்கென நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா உன்னோடு நின்று உன் வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். எது நடந்தாலும் சரி, நான் உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் எல்லாமும் உன்னை தொடரும் என்பதனை நீ நம்ப வேண்டும். சாயப்பா அவ்வளவு சுலபமாக எல்லாம் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுத்து விடுவதில்லை. ஒரு குழந்தைக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன் என்றால் அதிலிருந்து அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுவிடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உடன் வரும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நீ ஆசைப்படுவது போல ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நல் மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனிமேல் எந்த சூழ்நிலையும் உனக்கான சந்தர்ப்பத்தை உனக்கென உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் நீ யோசித்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்காமல் போய் இருக்கலாம். சில விஷயங்கள் நடப்பது போல உனக்கு பாவனை காட்டிவிட்டு அது உன்னை விட்டு தப்பி சென்றிருக்கலாம். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த விஷயங்கள் இங்கு பல இருக்கிறது என்பதனை நான் அறிவேன்.
என் அன்பு குழந்தையே, எதுவெல்லாம் உன்னை தாண்டி சென்றதோ, எதுவெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி சென்றதோ, அவை எல்லாமே இதைவிட அதிகமான அவமானத்தை இந்த வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இதைவிட அதிகமான ஒரு சோதனையை அவர்கள் அங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தினால் உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளினார்களோ அதே விஷயத்தினால் இன்று அவர்கள் சந்திக்கின்ற இந்த அவமானத்தை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நீ உணர வேண்டிய காலம் இந்த சாயப்பா இருக்கும்போது எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய காலம் இது. ஒரு உறவை உன் வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைக்கிறேன் என்றால் அது நிச்சயமாக முழுக்க முழுக்க என்னுடைய புரிதலினால் உனக்கு நடக்கின்ற விஷயம் என்பதனை மறந்து விடாதே. ஏனென்றால் மீண்டும் இந்த உறவு உன்னை தொடர்வது நல்லதல்ல, மீண்டும் இந்த உறவு உன்னை தொடர்ந்து வருவது நியாயமல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில குழந்தைகள் என்னிடம் கதறி அழும்பொழுதெல்லாம் என்ன சொல்வார்கள் தெரியுமா? சாயப்பா, இந்த வாழ்க்கையை நான் வேண்டாம் என்று ஒரு நொடி பொழுதிலும் நினைக்கவில்லை, ஆனால் என்னை சோதிக்கிறார்கள். எனக்கு பிடிக்காத விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து என் முன்னால் வந்து நின்று என்னை சோதிக்கிறார்கள். நான் எத்தனை முறை இதையெல்லாம் ஜீரணித்து இதை கடந்து விடலாம் என்று நினைத்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் இவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டங்களினால் என்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடிவதில்லை என்று சொல்லி கதறுகின்ற என் குழந்தைகளை நான் பார்த்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒன்றை நீ கவனமாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி வந்து உனக்கு எத்தனை பெரிய விஷயங்களை கொடுத்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்கின்ற ஒரு வாழ்க்கைதான் வாழ்க்கை. ஏனென்றால் அவ்வளவு சுலபமாக ஒருவரை காயப்படுத்திவிட இவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டமில்லை என்று அவர்கள் யோசிக்கிறார்கள் என்றால் இது போன்ற உறவுகளைத்தான் நீ முதலில் அடையாளம் கண்டு கொண்டு இந்த வாழ்க்கையிலிருந்து நீ அவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதனை மறுக்காதே. யாரிடத்திலும் எதையும் அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நாம் கடந்துவிட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நாம் நிச்சயமான மன நிறைவோடு இங்கு இருக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பாவுடன் இருக்கும் நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உடனிருந்து உன்னை காக்கும் இந்த காலம் இனி அத்தனையிலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் நேரம், இந்த சாயப்பா உன்னோடு உடன் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்கும். என் குழந்தை, வாழ்க்கையில் நாம் அனுசரித்து போக வேண்டும் என்பதை நியாயம். ஆனால் எதற்காக அனுசரிக்க வேண்டும், யாருக்காக அனுசரிக்க வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களுக்காகவும் உண்மையில் நம் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்காகவும் நம்முடைய கஷ்டத்தை கண்டு வேதனைப்பட்டு நமக்கு ஆறுதல் சொல்கின்றவர்களுக்காகவும் நீ எதையும் பொறுத்து கொண்டு போகலாம். ஏனென்றால் சில சமயங்களில் திடீரென்று அவர்களுடைய மனநிலையில் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம், சில கஷ்டங்கள் அவர்களுக்குள் வந்திருக்கலாம். அதனால் அதை தவறான ஒரு வகையில் உன்னிடத்தில் அவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் மீண்டும் அவர்கள் திருந்தி விடுவார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் செய்தது தவறு என்பதனை தெரிந்து கொண்டு அவர்கள் திருந்துவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் எப்படிப்பட்ட நிலையிலும் வைத்திருப்பது நிச்சயமாக நியாயமான விஷயம். அவர்களுக்காக அனுசரித்து செல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உண்மை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்பொழுது இந்த சாயப்பா உன்னோடு நான் உடன் இருக்கும்பொழுது உன்னை சுற்றி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உனக்காக உடனிருந்து உன்னை வெளிப்படுத்தும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ என்னவாகிறாய் ஏதுவாகிறாய் என்பதனை நீ தெளிவுபட உணர்ந்துவிட்டால் அது போதுமல்லவா? எதை எதையோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஒன்று நடக்கும்பொழுது அவை எல்லாவற்றிலும் நீ கவனமாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த மனிதர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் பார்த்து பார்த்து கொடுக்கின்றேன். தான் செய்வதுதான் சரி, மற்றவர்கள் எல்லாம் தவறு என்று நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கான பாடத்தை நான் ஒன்றன் பின் ஒன்றாக கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சரியாக புரிந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் உனக்கு நிச்சயமான தெளிவை என்றோ தந்திருக்க வேண்டும். நினைத்ததையெல்லாம் ஒரு புறம், உனக்கு நடப்பது எல்லாம் ஒரு புறம் என்று நினைத்து இனி வருந்தாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது தான் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் சாயப்பா சொல்வது போல உன்னை ஆட்டி படைக்க துணிந்துவிட்ட இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உன்னை தவிர்த்து முடியாதபடிக்கு நான் உடனிருந்து ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா நான் உன்னோடு இருக்கும் இந்த சூழ்நிலைகளை ஒவ்வொன்றையும் நான் உனக்கென எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தாண்டி எதையும் உணர்ந்து நீ வாழ வேண்டிய ஒரு அவசியம் உனக்கு நிச்சயமாக இருக்கிறது என்றால் அதைத்தான் நீ முழுமையாக பெற்றிட வேண்டும் என்பதை மறக்காதே. இதை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. சாயப்பா இதுவரையிலும் உனக்கென எப்படி கொடுத்த எல்லா விஷயங்களிலும் நீ ஒவ்வொருவரையும் அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு பழகுகின்ற சிலருடைய உண்மையான அன்பு உனக்கு வெளிப்படத்தான் செய்கிறது. ஆனாலும் ஏதோ ஒன்று அவர்களை நெருங்க தடுத்து நிறுத்துகிறது. ஏதோ ஒன்று அவர்களை நெருங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து முடிக்கும் முன்னரே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை நீ அனுபவித்து விடுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தை அது நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. சரியான விஷயங்களும் சரியான புரிதல்களும் உன்னை வாழ வைக்க வேண்டும்.
இனி உனக்கு நடக்க அத்தனை விஷயங்களும் உன்னை நன்மதிப்போடு உருவாக்கி தர வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையும் நீ கைவிட்டு விடாதே. இந்த சாய் அப்பா நான் உடன் இருக்கும் பொழுது எதையும் அவ்வளவு சுலபமாக என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு நான் மதிப்பேன், என் மதிப்பை பெற வேண்டும். யாருக்கும் அவ்வளவு எளிதில் பணிந்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் இவர்கள் எல்லோரும் என்ன நோக்கத்திற்காக உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவனுடைய நோக்கமும் அவர்களின் சிந்தனைகளும் எதை பற்றியது என்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த நாளும் உனக்கு விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடந்து உன்னை வாழ வைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.